இந்த பெண்கள்ல ஐயா சொல்றதை நாங்க கேட்போம், நீங்க நம்பலாம் அப்படின்னு சொல்ற பெண்கள்லாம் கை தூக்கும் பார்க்கலாம். ஓ, எல்லாம் பாராட்டி கை தட்டுங்க. இந்த பக்கம் பெண்கள்லாம் கை தூக்கிட்டாங்க, செய்வாங்க. இதே மாதிரி ஆண்களை கேட்கிறேன், இளைஞர்களை கேட்கிறேன், ஐயா சொல்றதை கேட்டு நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரமிக்க இந்த இளம் சிங்கங்களை, முன்னோடிகளை, ஆண்களை கை தூக்கும் பார்க்கலாம். ஆமா, அப்ப என்னாச்சு? தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் உங்க கையில, நம்ம கையில. இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். ஏதோ ஐயா வந்தாங்க, ஐயாவினுடைய திருமுகத்தை பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமா போறோன்னு இருக்கக்கூடாது. நமக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற, நமக்கு போராடிக்கிட்டு இருக்கிற, இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த, நம்முடைய குழந்தைகளை படிக்க வைத்த, நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்த ஐயா சொல்றதை கேட்போன்னு சொல்லி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதை மனசுல வச்சுட்டு நீங்க உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இந்த பிரச்சனை, குளறுபடி, நெருக்கடிலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் நான் கூட ஐயா கிட்ட சொன்னேன், நான் பார்த்துக்க பண்ணி பேசாம வேலையை பாருங்கன்ட்டாங்க. எல்லாத்துக்கும் தீர்வு நான் பண்றேன், எல்லாம் நீங்க வேலையை செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. ஐயா பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும், நீங்க தைரியமா வேலை செய்யலாம், துணிஞ்சு செய்யலாம். எல்லாரும் இன்னைக்கு போய் சந்தோஷமா போய் உங்க ஊர்ல இருக்கிற இளைஞர்களை பார்த்து சொல்லுங்க, பெண்களை பார்த்து சொல்லுங்க, இந்த தஞ்சை மாவட்டம் குடந்தை பகுதியும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும். உங்களால முடியும். நீங்க மனசு வச்சா நடக்கும். உங்களால முடியல யாராலையும் முடியாது. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி உழைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. ரொம்ப திறமையானவங்க, வேகமானவங்க. சரி, ஐயா ஆரம்பிச்ச கட்சியில் நம்ம இருக்கிறோமே, நம்ம வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை சாதாரணமா வளர்ந்ததா? எத்தனை போராட்டம், போலீஸ்ல எத்தனை தடவை அடி வாங்கணும், எத்தனை முறை ரத்தம் சிந்தணும், எத்தனை முறை ஜெயிலுக்கு போனோம், இருபத்தி ஒரு பேர் பலி கொடுத்தோமே, எதுக்காக? நீங்கள் வாழ வேண்டும் என்று ஐயா சொன்னாங்க. அந்த போராட்டம்லாம் நடத்தி பல சாதனைகளை படைத்தது தான் ஐயாங்கிறத நீங்க மனசுல வச்சு கேட்டுக்கிட்டு, அடுத்த மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வசதியாகவே ஆகஸ்ட் பத்தாம் தேதி பக்கத்திலேயே பூம்புகார், பூம்புகார்ல நம்ம மாநாடு நடத்துவோம். என்ன மாநாடு நடத்தணும்? மகளிர் மாநாடு, வன்னிய மகளிர் பெருவிழா மாநாடு. வீரத்தாயே விடை கொடு. அதெல்லாம் பாருங்க, எல்லாம் விடை கொடுத்து உங்களையும் அனுப்புறாங்க, அவங்களும் வரப்போறாங்க. பூம்புகார் மகளிர் பெருவிழா மாநாடுன்னு சொன்னா எல்லாத்தையும் சுத்தி சுத்தி வந்து வாங்க வாங்க அழைக்கிறவர் யாரு? மாமா மாவீரன் காடு வெட்டி குரு. அவர் நம்ம கிட்ட இல்லை. மிகப்பெரிய வருத்தமா இருக்குது, வேதனையா இருக்குது. குரு இல்லாத அந்த இடத்தை போக்குவதற்கும் குரு இல்லாத அந்த செய்தியை சொல்லுவதற்கும் தான் ஐயாப்பா வந்திருக்கிறாங்க.
ஐயாவினுடைய செல்ல பிள்ளை மாவீரன் குரு. ஆமா, அதனால காடு வெட்டியார் மாவீரன் குரு இல்லாததுனால எங்களுக்கெல்லாம் அவ்வளோ நெருக்கமா இருப்பார். பாசத்தோட எங்களுக்கு மனசு வேதனை. அவர் இல்லை இல்லைனாலும் கூட என்னுடைய செல்லப்பிள்ளை குரு இல்லையே, அந்த வேதனையோடு வந்திருக்கிறேன், ஆதங்கத்தோடு வந்திருக்கிறேன், நீங்கள் மாநாட்டுக்கு வாருங்கள் என்று ஐயாவே உங்களை அழைத்து வந்துட்டாங்க. அதனால இந்த மாநாட்டுக்கு பெரிய அளவில் வர வேண்டும் வர வேண்டும். அதுக்கு இன்றிலிருந்தே நீங்கள் உழைக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு, ஐயா நினைக்கிறது எல்லாமே நீங்க எல்லாருடைய குடும்பமும் எல்லா வசதி வாய்ப்பும் பெற்று மகிழ்ச்சியா நலமா வளமோடு வாழ வேண்டும் என்று ஐயாவுடைய ஆசை.